Welcome to Face Master Kami. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் போட்ட வழக்கோட தீர்ப்பு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து வரப்போகுது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவு ஓபிஎஸ் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்து வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ஓபிஎஸ் டெல்லிக்கே அழைச்சிருக்காங்க. ஸோ இப்போ டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி மூணு மூணு வேட்பாளரை வந்து மூணு வேட்பாளர் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காரு ஒரு தொகுதிக்கு. ஸோ மூணு பேர்ட்டையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, அந்த மூணு பேரில் தான் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தரை செலக்ட் பண்ணிடுவாங்கல்ல எடப்பாடி பழனிசாமி அணி, மித்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைவாங்க. அந்த ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து ஓ ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்துகிறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் பிரெயின் வாஷ் பண்ணி அதே தொகுதியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி நிப்பாட்டின வேட்பாளருக்கு அகேன்ஸ்டாக நிப்பாட்டுறதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவோட பிளான். ஸோ இது தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா வேறு யாருமே பேசலை, சசிகலா சொல்லி ஓபிஎஸ்ஸை டேரக்டாக பேசுகிறாங்க. இது மிகப்பெரிய லெவலில் வந்து பலன் அளிச்சிருக்கதா சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மூணு வேட்பாளரில் ஒருத்தரை தேர்வு பண்ணும்போது ரெண்டு பேரும் அதிருப்தியில் இருப்பாங்க. அந்த அது ஒர்க் அவுட் ஆகுதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடை ஏற்படுத்தினால இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு டெல்லிகிட்ட சொல்லியிருக்காங்க. டெல்லியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி இணைஞ்சது சசிகலா சுத்தமாக பிடிக்கல. ஸோ இதுவும் காரணமாக பார்த்தீங்கன்னா ஓ டிடிவி தினகரன் எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்று வாக்கில் பிரிச்சாரோ அதே மாதிரி வந்து சசிகலா ஓபிஎஸ் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றும், அவ்வளோதான். ஸோ சசிகலா வந்து கட்சியை கைட்ட கைப்பற்ற அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. சசிகலா கட்சியை விட்டு மெயின்டைன் பண்ணி கட்சியை அவங்க கைக்குள்ளே இருந்தாலே போகுன்ற மனநிலையில் இருக்கிறதா தகவல் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்புறம் தான் அவங்களால நிற்க முடியுன்ற சூழ்நிலை தேர்தலில். ஸோ டிடிவி தினகரன் சசிகலாவுக்கும் என்ன பிரச்சனைனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ சசிகலா சிறையில் இல்லை, வெளியே தான் இருந்தாங்க. அப்போ அமமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணன்ற ஒரு கோபம் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுக்கு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ டிடிவி தினகரன் அழைச்சனுமே டிடி தினகரனுக்கு பிரச்சாரம் வந்து சசிகலா பண்ணவே இல்லை. அதே மாதிரி வந்து சசிகலா என்றைக்குமே புது கட்சி ஆரம்பிக்க சொல்லி டிடிவி தினகரன் சொல்லவே இல்லை. கட்சியை மீட்கிறதுக்கான போராட்டம் வெளியே வந்து பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டு போனதாக சொல்கிறாங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சால சசிகலா அவங்க மாதிரி ஏற்கனவே ஒரு கோபமாக இருக்க ஒரு சூழ்நிலை பிரச்சாரம் பண்ணன்னு சொல்லிட்டு டிடி தினகரன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு இப்போ சசிகலா வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ஸோ மதுரையில் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான அறிவிப்பு வெளியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிக்கல் தான். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.